மொபைலை பயன்படுத்தி லைப்ரரி பேக்ஸ் செயலியை விரைவாய் தொடங்க. குறிப்பு: ஏதேனும் தெளிவுகள், கருத்துக்கள் மற்றும் கோரிக்கைகளுக்கு நீங்கள் qa@tws.org என்ற முகவரிக்கு மின்னஞ்சல் அனுப்பி பதில் பெற்றுக் கொள்ளலாம். இனி கொடுக்கப்படும் படிகள் லைப்ரரி பேக்ஸ் செயலியை மூன்று முறைகளை பயன்படுத்தி விரைவாய் தொடங்க உதவியாக இருக்கும். அனைத்து செயலிகளையும் இயக்க உதவுகின்ற விரிவான வீடியோ ஆப்ஸ் பற்றி அபவுட் the apps என்ற செயலியில் உள்ளது. முறை 1. கொடுக்கப்பட்ட QR குறியீட்டை ஸ்கேன் செய்வதே வேகமான விரைவு தொடக்க முறை. உங்களுக்கு QR குறியீடு செயல்படுத்துவது பற்றி தெரிந்திருந்தால் இந்த வீடியோவை இங்கே இடைநிறுத்தி பாஸ் செய்து QR குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். முறை 3இன் படி 4இல் காட்டப்பட்டுள்ள பவர் ஆப்ஸ் நிறுவல் பக்கத்திற்கு நீங்கள் உடனடியாக அழைத்துச் செல்லப்படுவீர்கள். பவர் ஆப்ஸ் ஏற்கனவே உங்கள் மொபைலில் நிறுவப்பட்டிருந்தால் நீங்கள் பவர் ஆப்ஸின் உள்நுழைவு பக்கத்தில் இருப்பீர்கள். இது முறை 3இன் ஸ்டெப் 6இல் விளக்கப்பட்டுள்ளது. முறை 2. இங்கே காட்டப்பட்டுள்ள THE WINNER'S ONLINE YouTube channel இணைப்பு உங்களுடன் ஏற்கனவே பகிர்ந்து கொள்ளப்பட்டது என்றால் நீங்கள் அதை தட்டி யூடியூப் சேனலை நேரடியாக திறக்கவும். THE WINNER'S ONLINE YouTube channel திறக்கப்பட்டதும் இந்த வீடியோவின் அடுத்த பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளதை செய்யுங்கள். உங்கள் மொபைல் பக்கத்தில் THE WINNER'S ONLINE YouTube channel திறக்கப்பட்டவுடன் அதில் காணும் apps.powerapps.com என்ற லைப்ரரி பேக்ஸ் இணைப்பை தட்டவும். இப்போது நீங்கள் தானாகவே இந்த பக்கத்திற்கு அழைத்து வரப்பட்டு பயன்பாட்டை திற, ஓபன் the app அல்லது உலாவியில் தொடரவும், கண்டினியூ இன் பிரவுசர் என கேட்கப்படுவீர்கள். நீங்கள் மொபைல் பயன்படுத்துவதால் பயன்பாட்டை திற என்ற விருப்பத்தை தேர்வு செய்யவும். குறிப்பு: முறை 3 அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு நீங்கள் பின்பற்ற வேண்டிய அடுத்த பொதுவான படிகள் உங்களுக்கு காண்பிக்கப்படும். முறை 3. படி 1. உங்கள் யூடியூப் தளத்தை திறந்து தேடல் பெட்டியில் பின்வரும் உரையை தட்டச்சு செய்யவும், at THE WINNER'S ONLINE. படி 2. உங்கள் மொபைல் பக்கத்தில் THE WINNER'S ONLINE YouTube channel திறக்கப்பட்ட பிறகு கீழ்காணும் லைப்ரரி பேக்ஸ் இணைப்பை தட்டவும், apps.powerapps.com. படி 3. இப்போது நீங்கள் தானாகவே இந்த பக்கத்திற்கு அழைத்து வரப்பட்டு பயன்பாட்டை திற, ஓபன் the app அல்லது உலாவியில் தொடரவும், கண்டினியூ இன் பிரவுசர் என கேட்கப்படுவீர்கள். நீங்கள் மொபைல் பயன்படுத்துவதால் பயன்பாட்டை திற என்ற விருப்பத்தை தேர்வு செய்யவும்.
படி 4. உங்கள் மொபைலில் பவர் ஆப்ஸ் ஏற்கனவே நிறுவப்படவில்லை என்றால், நீங்கள் பவர் ஆப்ஸ் நிறுவல் பக்கத்துக்கு எடுத்துச் செல்லப்படுவீர்கள். அப்போது நிறுவு இன்ஸ்டால் பொத்தானைத் தட்டவும். குறிப்பு: பவர் ஆப்ஸ் ஏற்கனவே நிறுவப்பட்டிருந்தால், படி 6இல் உள்ளபடி நீங்கள் நேரடியாக பவர் ஆப்ஸின் உள்நுழைவு பக்கத்தில் இருப்பீர்கள். படி 5. நிறுவுதல் முடிந்ததும் மொபைல் திரையில் திற ஓபன் ஐகான் தோன்றியவுடன் செயலியை திறக்க அதை தட்டவும். படி 6. உள்நுழை சைன் இன் பொத்தானைத் தேர்ந்தெடுக்கவும். படி 7. உங்களுக்கு அனுப்பிய மைக்ரோசாஃப்ட் யூசர்நேமை உள்ளிட்டு, அடுத்து நெக்ஸ்ட் பொத்தானை அழுத்தவும். படி 8. உங்கள் கடவுச்சொல்லை பாஸ்வேர்ட் உள்ளிட்டு உள்நுழை சைன் இன் பொத்தானை அழுத்தவும். படி 9. உங்களுடன் பகிரப்பட்ட அனைத்து தி WINNER'S ONLINE செயலிகளையும் காண்பிக்க நீங்கள் தானாக அழைத்துச் செல்லப்படவில்லையெனில், உங்களுடன் பகிரப்பட்ட அனைத்து தி WINNER'S ONLINE செயலிகளையும் காண்பிக்க மொபைல் திரையின் கீழே உள்ள அனைத்து பயன்பாடுகள் ஆல் ஆப்ஸ் ஐகானை தட்டவும். படி 10. உங்களுடன் பகிரப்பட்ட செயலிகளின் பட்டியலிலிருந்து LIBRARY PACKS செயலியை தேர்ந்தெடுக்கவும். படி 11. செயலியை தேர்ந்தெடுத்ததும் நீங்கள் தரவு அனுமதி டேட்டா பெர்மிஷன் பக்கத்துக்கு அழைத்துச் செல்லப்படுவீர்கள். முதன் முறையாக திறக்கப்பட்ட எந்த ஒரு புதிய செயலிக்கும் மைக்ரோசாப்ட் அதன் கிளவுட் ஸ்டோரேஜில் சேமித்துள்ள தரவை உங்கள் மொபைலில் அனுப்ப அனுமதி அலவ் பட்டனை தட்டுவதன் மூலம் அனுமதி வழங்குமாறு உங்களிடம் ஒருமுறை மட்டுமே கேட்கப்படும். குறிப்பு: மேற்பக்கத்தில் சைன்ட் இன் என்று காட்டப்படுவதற்கு பதிலாக சைன் இன் ஃபெயில்ட் என்று காட்டினால் அதனைத் தொட்டு ஒரு முறை கூட பவர் ஆப்ஸை சைன் இன் செய்யவும். அதன் பின்பு அலவ் பட்டன் காட்டப்படும். படி 12. அடுத்து நெக்ஸ்ட் மற்றும் காட் it ஐகான்களை ஒன்றன் பின் ஒன்றாகத் தட்டவும். படி 13. இறுதியாக நூலகத் தொகுப்புகள் LIBRARY PACKS செயலியை தொடர தொடங்கு உள்ளே போக கெட் ஸ்டார்டட் ஐகானை தட்டவும். The end.